தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை 177 பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 177 உறுப்பினர்கள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்களிப்பினை தவிர்த்துக் கொண்டார். எனினும் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 46 பேர் வாக்கெடுப்பின் போது சமூகமளிக்கவில்லை. இவர்களில் தேசிய மக்கள் சக்தியின் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குகின்றனர். வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் 30 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அதே நேரம் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானும் வருகை தரவில்லை. புதிய ஜனநாயக கூட்டணியின் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மூவரும் வாக்கெடுப்பு நேரத்தில் சபையில் பிரசன்னமாகியிருக்கவில்லை. தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் சர்வஜன அதிகாரம் கட்சியின் திலித் ஜயவீரவும் பங்கேற்கவில்லை.